மக்களே, அன்பை உருத்தாக்கி பண்புடன் பயணிக்கும் அனைத்து இனிய உறவுகளுக்கும் அன்பு வணக்கம். நினைவுகள் பல கோடி, நிரந்தரம் ஒரு நொடி. நம்மளுடைய வாழ்க்கை என்று. Hi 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 hi. அப்படியே ஒரு லைக்கை போட்டு லைவ்ல ஜாயினா. வணக்கம் தம்பி, வணக்கம் வணக்கம். எல்லாருக்கும் ஒரு பெரிய வணக்கம். Hi bro, hi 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 hi. வணக்கம் அண்ணா, வணக்கம் வணக்கம் வணக்கம். ஹாய் அண்ணா, hi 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 hi. Like போட்ட உறவுகளுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you so much, thank you. Hi hi hi. எங்கே இருக்கீங்க? கரூர். எப்படி இருக்கீங்க? நான் நல்லா இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க? லைக் போட்ட அனைவருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you so much. Like போட்டேன் நான். வணக்கம் கதிர் சார், வணக்கம் வணக்கம் வணக்கம். Thank you so much, thank you. ஐயா என் மகனிடம் பேசுங்கள். Okay okay. வணக்கம் சார், வணக்கம் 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 வணக்கம். Thank you all, thank you. கந்தவர் போற்றிக்கு உங்களுக்கும் சித்துவுக்கும் நன்றிங்க. நன்றி நன்றி நன்றி. Thank you so much. கந்தவர் இருக்க கவலை தீரும் அப்படிங்கிறது பழமொழி. வணக்கம் ப்ரோ, வணக்கம் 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 வணக்கம். Thank you, thank you so much, thank you thank you thank you thank you. லைவ்ல ஜாயின் பண்ணியிருக்க எல்லாரும் ஒரு லைக்கை போட்டு பாருங்கள். தம்பி என் அம்மா அப்பா என்னை நல்லா பார்த்து பார்த்து வளர்த்தாங்க, அவர்கள்ட்ட பேசணும் நீங்கள். ஓகே, கண்டிப்பாக கண்டிப்பாக. சாப்பிட்டீங்களா அண்ணா? அம்மா அப்பா நல்லா இருக்கும், நல்லா இருக்கும். சாப்பிட்டா. நீங்கள் சாப்பிட்டீங்களா?
Thank you. கந்தவர் சரணம் போற்றி. கண்டிப்பாக நம்மளுடைய கோஸ்ட் பாக்ஸ் இன்டர்வியூ தொடர்ந்து பார்த்துட்ருக்க எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. எப்படி உங்களை தொடர்பு கொள்வது? கண்டிப்பாக இன்ஸ்டாகிராம் ஐடியில் காண்டாக்ட் பண்ணுங்கள். நம்மளோட லைவில் ஜாயின் பண்ணியிருக்க அனைத்து உறவுக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. உங்கள் உறவுகளுடைய ஆத்மாவுடன் பேசுகிறதுக்கான ஒரு வாய்ப்பு கண்டிப்பாக உண்டு. லைவை தொடர்ந்து பாருங்கள். கந்தவர் சாமி வீடியோ போடுங்கள். எப்பொழுது போடுவீங்க? போட்டிருக்கோம். நீங்கள் பார்க்கலன்னா போய் பாருங்கள், போட்டிருக்கோம். ஹாய் அண்ணா, hi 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 hi. Welcome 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 welcome. அன்போடு வரவேற்கிறோம், வாங்க. எப்படி இருக்கீங்க ப்ரோ? நல்லா இருக்கேன். உங்கள் சேவை இந்த காலத்தில் மிகவும் மகிழ்ச்சி. நன்றி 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 நன்றி. ஹாய் அண்ணா, I'm from new subscriber. Welcome welcome welcome. சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டாச்சு. உங்களை லைவில் பார்த்தது ரொம்ப சந்தோஷம் அண்ணா. Thank you thank you thank you thank you thank you. ரொம்ப ரொம்ப நன்றி. கோடான கோடி நன்றி. நெக்ஸ்ட் வீடியோ இப்போ நாளைக்கு இன்ஸ்டாகிராம் ஐடி சொல்லுங்க ப்ரோ. கதிர் விளாக்ஸ்னு போட்டிங்கனாவே வரும். மலை நிலச்சரிவு ஏன் மக்களுக்கென்று? கண்டிப்பாக. Hi bro, hi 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 hi. Welcome welcome. Hi bro. Part 2 Kandavar Sami video கண்டிப்பாக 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 கண்டிப்பாக. எல்லாரும் அவர்களுடைய உறவுகளுடன் பேசுவதற்காக காத்துட்ருக்கீங்க. நல்லதே நடக்கும், விரைவில் நடக்கும். Hi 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 hi. லைவில் ஜாயின் பண்ணியிருக்க அனைத்து உறவுகளுக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you so much. படி உங்கள் வீடியோ அனைத்தும் அருமையாக இருந்தது அண்ணா. நன்றி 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 நன்றி. Thank you so much, thank you. Hi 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 Damodaran Muthukumari hi. Palaniammal Shanmugam hi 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 hi. நம்மவர் Velan ஐயா, நீங்கள் போடும் வீடியோவும் என்னை போன்று உறவுகளை இழந்து தவிப்பவர்களுக்கு ஆறுதல். நன்றி நன்றி நன்றி. கண்டிப்பாக கந்தவர் சாமி, உங்கள் வீடியோ பார்த்ததும் ஒரே சந்தோஷம் கதிர் சார். நன்றி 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 நன்றி. Thank you so much. Palaniammal Shanmugam, Pushpanimathi தோட்டம். என் அம்மா பெயர் கண்ணன் சின்னத்தாயி. என்றாவது ஒரு நாள் உங்களுக்கு புண்ணியமாகட்டும்னு வேண்டிக்கிறேன். கண்டிப்பாக கண்டிப்பாக அதற்குண்டான பிரார்த்தம் கண்டிப்பாக நடக்கும். அதற்குண்டான ப்ராசஸும் கண்டிப்பாக போயிட்டுருக்கு. நீங்களே பேசலாம். Thank you, thank you all. Bye அண்ணா, பாய் பாய் பாய். உங்கள் உறவுகளின் ஆத்மாவுடன் பேச இணைந்திருங்கள் லைவ்ல. யார் வீடியோ போட போகிறீங்க? சீக்கிரமாக சஸ்பென்ஸ் வரும். Thank you all, thank you, thank you. Kathir தம்பி, நீங்கள் கதிர் வணக்கம் வணக்கம் வணக்கம். பிளேஸ் சூப்பராக ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். உலகத்தில் இருக்கும் அனைவருக்கும் நல்லவர்கள் இருந்தாலும் அது சரிப்பட்டு வராது. அதனால் பட்டு வராது. அதனால் உங்கள் பா இல்லை.
வீடியோ கிளியர் இல்லைண்ணா. ஓகே ஓகே ஓகே, இல்லை சார். ஓகே, இப்போ ஓகேவா? இப்போ ஓகேவா? Thank you. எல்லாருக்கும் ஒரு மாலை வணக்கம். Thank you. அப்படியே ஒரு லைக் போட்டு பாருங்கள். Please give your address and mobile number. Okay okay, welcome. வாங்க பேசலாம், நிறைய பேசலாம். கந்தவர் போற்றி, கருணை உள்ளம் போற்றி. Thank you thank you thank you thank you. உங்களுடைய சந்தேகங்களை கீழே கமெண்ட் பண்ணலாம், அதற்குண்டான ஆன்சர் அதுக்காக வெயிட் பண்ணிகிட்ருக்கோம். சேலத்தில் நீங்கள் எந்த பிளேஸ் சார்? குகை, தாதகாப்பட்டி கேட். வணக்கம் தம்பி, உங்கள் மெயில் ஐடி கொடுங்க சாமி, அதை என்னோட பேசுங்கள். ஓகே, கண்டிப்பாக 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 வெயிட் பண்ணுங்கள். அம்மா name Gandhimathi. Okay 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 okay, கண்டிப்பாக கண்டிப்பாக. உங்கள் காண்டாக்ட் நம்பர் வேணும். ஓகே, வெயிட் பண்ணுங்கள், எல்லாருக்குமே தரோம், கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். Hi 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 hi. என் கணவருடன் நான் பேச வேண்டும், என்ன செய்வது? கண்டிப்பாக அதற்குண்டான ப்ராசஸ் போயிட்டுருக்கு, உங்களுக்கு சொல்கிறேன். அதுக்கப்புறம் எப்படி நீங்கள் நேர்லேயே வந்து பேசுகிற மாதிரி பேசிப்போம். குகைக்கு வந்தால் உங்களை பார்க்கலாமா சார்? ஓகே, கண்டிப்பாக கண்டிப்பாக. இப்போ நான் வெளியே இருக்கேன், கண்டிப்பாக நான் ஃப்ரீயாக இருந்தால் பார்க்கலாம்.
Thank you all, thank you, thank you. Love and சப்போர்ட்டுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. கோஸ்ட் பாக்ஸ் வீடியோக்கு தொடர்ந்து ஆதரவு கொடுத்துட்ருக்க எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. மறக்காமல் வீடியோ பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். என்றைக்குமே நம்ம வாழ்க்கையில் சப்போர்ட் பண்ணுறவங்கள விட எதுக்கிறவங்களால தான் நம்ம வளர முடியும். என் தம்பி கிணறு விழுந்து இறந்துட்டான், எப்படி போனான்னு தெரியல, அவங்க கூட போய். ஓகே ஓகே, கண்டிப்பாக. எப்போ சார் உங்களை பார்ப்பது? கண்டிப்பாக நான் சொல்கிறேன். வணக்கம் கதிர் தம்பி, நேற்று பேசினோம், ரொம்ப சந்தோஷம். இப்போ எங்கே இருக்கீங்க? ரொம்ப ரொம்ப நன்றி. நான் இப்போது கரூரில் இருக்கேன். அண்ணா உங்கள் சரி சார், அப்படி எதுக்கு சொல்கிறீங்க? கண்டிப்பாக பேசுவோம். Don't worry, அந்த பிரார்த்தனை இருந்தால் கண்டிப்பாக நடக்கும், கவலைப்படாதீங்க. சார் நான் என் ஹஸ்பண்டுக்கு பேசணும், ப்ளீஸ் உங்கள் மொபைல் நம்பர் தாங்க. நான் Chennai sir, please. Okay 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 okay. என்னோடய இன்ஸ்டாகிராம் ஐடியில் கால் பண்ணுங்கள், நான் பேசிக்கலாம். இல்லைனா மெசேஜ் போடுங்க. கதிர் vlogsன்னு போட்டிங்கன்னா வரும். தம்பி நான் நாமக்கல் தான். Okay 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 okay, super. Thank you thank you thank you thank you. நீங்கள் ஆத்மாவிடம் பேசும்போது கண்கள் பெரிதாகிறது, எதனால்? அது எனக்கே தெரில. அந்த கொஸ்டின் என்கிட்டயே இருக்குது, எனக்கு என்ன ஆன்சர் தெரில. என்னை அறியாமல் நடக்கும் அந்த ஒரு நிகழ்வு. Thank you thank you. எதிரிகள் வளர உன் வெற்றி வளரும் அப்படிங்கிறது உண்மையான வார்த்தை. அது என் வாழ்க்கையில் நிறைய கண்டிருக்கேன். நம்மளை அழிக்கணும், நம்மளை வந்து இது பண்ணணும், நம்ம வாழ்க்கையில் நம்ம வந்து வளரக்கூடாதுன்னு நினைப்பவர்களால் மட்டும்தான் நமக்கு வளர்ச்சி கொடுக்க முடியுது அப்படிங்கிறத நான் இப்போ நிறைய இடங்களில் உணர்ந்திருக்கேன்.
கண்டிப்பாக அவங்க வந்து நம்மளை அழிக்கணும், நம்மளை பிடிக்காது அப்படிங்கிற விஷயத்துக்காக நம்மளை எது இது பண்ணணும் அப்படிங்கிற ஒரு விஷயம் பண்ணுவாங்க. அதே நமக்கு நல்லதாக நடந்து ரிவர்ஸ் அடிக்கக்கூடிய விஷயங்கள்லாம் நிறைய நடந்திருக்கு. எல்லாருடைய வாழ்விலையும் நடந்திருக்கு. யார் யார் வாழ்க்கையில் நடந்திருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். Hi bro, hi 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 bro, hello sir, hi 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 hi. நான் கரூர் மாவட்டம் கிருஷ்ணாயபுரம். Okay, super super. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க? பாய். மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திப்போம். ராம்கி அது மச்சான் தவறு பற்றி கேட்க இன்னும் சொல்லவில்லை. கண்டிப்பாக சொல்கிறேன். பாய்.